நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான கூடிய விரைவில் வந்து அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து படித்த வேலையில்லா கிராமப்புற இளைஞர்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. தமிழ்நாடு முழுவதும் மூணு ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்பும் நடைமுறைகளை மாநில அரசு வெளியிட்டுள்ளது. இதற்கான கடிதத்தை அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வருவாய் நிர்வாக ஆணையர் வந்து அனுப்பியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி வட்டார அளவில் செய்தித்தாள்களில் லோக்கல்ல அட்வர்டைஸ்மெண்ட் வெளியிட்டு காலியிட பணியிடங்கள் வெளியிடப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு நடவடிக்கைகளை ஜூலை முதல் வாரத்துக்குள் முடிப்பது அவசியம். நெக்ஸ்ட் மந்த் வந்து இந்த மாதம் கடைசி, அதே மாதிரி அடுத்த மாதத்துக்குள்ள உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்து அந்தந்த மாவட்டத்தில் வெளியிட்டுருவாங்க. பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிக்கை விடப்பட்டு முப்பது நாட்குள்ள ஒரு முப்பது நாட்குள்ள ஆகஸ்டுக்குள்ள விண்ணப்பங்கள்லாம் வாங்கிட்டு கிராம உதவியாளர் பணிக்கு எழுத்து மற்றும் வாசிப்பு திறன் அத்தியாவசியமாகும். தேர்வுக்கான விண்ணப்பங்கள் தேர்வர்களிடமிருந்து பெறப்பட்ட தேதியிலிருந்து பத்து தினங்களுக்குள் இந்த தேர்வுக்கான அழைப்பு கடிதத்தை அனுப்ப வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா எழுத்து திறன் மற்றும் வாசிப்பு திறன் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா தகுதியான அனைத்து தேர்வர்களுக்கும் தேர்வுக்கான அழைப்பு கடிதம் சென்றுள்ளதா என்பதை உறுதி செய்த பிறகு இருபத்தி ஒரு நாட்களுக்குள் வாசிப்பு மற்றும் எழுத்து தேர்வை நடத்த வேண்டும். இந்த தேர்வு முழுமையாக நடத்தி முடிக்கப்பட்ட பிறகு பதினைந்து தினங்களுக்குள் நேர்முக தேர்வை நடத்த வேண்டும். அதைத் தொடர்ந்து தேர்வு செய்யப்பட்ட தேர்வுகளின் பெயர் பட்டியலை வெளியிடலாம். தமிழ்நாட்டில் மூணு ஆண்டுகளாக காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பணியிடங்கள் நிரப்ப அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் நடவடிக்கை எடுக்க தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு வந்து போயிடலாம். இது வந்து எழுத்து தேர்வு இருக்குது, அதே மாதிரி வாசிப்பு திறன் இருக்குது. அந்த இன்ட்ரி அது ரெண்டு முடிச்சாதான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால அருமையான வாய்ப்பு, ஈஸியாக நீங்கள் இந்த வேலைக்கு வந்து போயிடலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு குரூப் வந்து கிரியேட் பண்ணிடுவோம், சரிங்களா? இதுக்கு வந்து ஜென்ரலாக ஒரு குரூப் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு குரூப் வந்து கிரியேட் பண்ணிடுவோம். அந்த குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாகவே டெய்லி வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவோம். நம்ம சேனலில் வீடியோ வந்து முற்றிலும் ஃப்ரீயாக. அதை இப்போ நம்ம சீக்கிரமே ஆரம்பிச்சிடலாம். நாளையிலேருந்து இந்த கிராம உதவியாளருக்கான அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும், எந்தெந்த சர்டிஃபிகேட்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத சம்மந்தமாக நாளையிலேருந்து வீடியோ வந்து போட்டுருவோம். நீங்கள் டெய்லி வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நிச்சயமாக நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிராம உதவியாளர் பணிக்கு வந்து போயிடலாம். ஏ டு இஜெட் இந்த கிராம உதவியாளருக்கான ஏ டு இஜெட் எல்லாமே உங்களுக்கு நம்ம வீடியோவாகவே கொடுத்துருவோம். சரிங்களா? நீங்கள் வீடியோவை டெய்லி பார்த்துருங்க. நன்றி, வணக்கம்.